ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucius. இன்றைக்கி ஆடி ஸ்பெஷல் தேங்காய் அரிசி பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆடி மாதம் முதல் தேதி அன்னைக்கு எல்லார் வீட்லையும் இது செய்கிறது வழக்கம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. அஞ்சு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காவை துருவிட்டு அதை துருவலாக எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் வெல்லம், நாலு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உருக்கின நெய், தேவைக்கேற்ப முந்திரி திராட்சையை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காவையும் பச்சரிசியும் நம்ம மைய அரைச்சி எடுத்துக்கலாம். ஆடி மாதம் முதல் தேதி புதுமண தம்பதியை வந்து, அதாவது வீட்டுக்கு புது மாப்பிள்ளையை வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுப்பாங்க. அப்போ இந்த பாயசம் செய்கிறது வழக்கம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். துருவினா தேங்காய் துருவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மைய அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் அரிசி வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காவை அதனுடைய விதையை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் துருவின வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வெல்லம் பாகாக எடுக்க போகிறதில் ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சால் போதும். அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி திராட்சையை பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேங்காய் துருவல் எடுத்து அதே கப்பால் ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம டைரெக்டாக அரைச்ச அரிசி தேங்காவை பாத்திரத்தில் ஆட் பண்ணோம்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆட் பண்ணுறப்ப நம்மளுக்கு சீக்கிரமாக அரிசி பாயசமும் ரெடி ஆகும். அதே நேரத்தில் அடியும் பிடிக்காது. தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க வைக்கலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். தண்ணி ஸ்லைட்டாக கொதிக்கிற நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அரிசி விழுதை ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். ஏன்னா நம்ம அரிசி ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அப்படியே அடியில் வந்து அந்த அரிசி தங்கி அடி பிடிக்கும். அதனால் கைவிடாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தால் போதும், நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வரும். அரிசி ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா திக்னஸே கிடைக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம்.
நல்லா வெந்த பிறகு மேலே பளபளப்பு தன்மை தெரியும். அந்த டயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா வெந்துருச்சு. மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. இந்த டயத்தில் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்குவோம். சம்டைம் வந்து வெல்லத்தில் தூசிகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஆடி மாதம் முதல் தேதி அன்றைக்கி செய்யக்கூடிய தேங்காய் அரிசி பாயசம் ரெடி. இது அம்பாளுக்கு நம்ம நெய்வேத்தியமாக செய்கிறப்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் பழக்கம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கூட ஆடி மாதம் முதல் தேதி அன்றைக்கி இதை நம்ம வந்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக செஞ்சு படைக்கிறதுனால தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வெள்ளை கரைசலை நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்குவோம். நமக்கு நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் ஆடி மாத ஸ்பெஷல் தேங்காய் அரிசி பாயசம் ரெடி. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய டேஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. குழந்தைங்க சம்டைம்ஸ் ஸ்நாக்ஸ் கேட்குற டயத்தில் கூட நம்ம இது மாதிரி நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.